ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, இறால் கிரேவி அண்ட் இறால் தொக்கு. இதை வந்து சிம்பிளான மெத்தடில் ஈஸியான மசாலாவை வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Mittuaarin recipes Tamil. இதுக்கு தேவையான பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை ஒரு கிராம்பு சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் சோம்பு இது சேர்த்து இது பொரிஞ்சு வர டைமில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா வதங்குற ஸ்டேஜில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் நாம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இதை பொடியாக நறுக்கி வச்சுருந்தேன், இதை சேர்த்துக்கிறேன். இறால் கிரேவிக்கு எப்போவுமே வெங்காயத்தை விட தக்காளி கம்மியாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் மிளகாத்தூள் இது மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். வேறு எந்த எக்ஸ்ட்ரா மசாலாவும் சேர்க்கலை. இதுலேயே நல்லா கம கமன்னு டேஸ்ட்டான இறால் கிரேவி கண்டிப்பாக செஞ்சுட முடியும். ஈஸியாகவும் இருக்கும். சிம்பிளான மெத்தடில் நாம் இந்த மாதிரி செய்யலாம். டேஸ்ட்டுக்கு எந்த குறையும் இருக்காது, சூப்பராக இருக்கும். இப்போ நாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்சுருந்த க்ளீன் பண்ணி வச்சுருந்த இறாவை சேர்த்துக்கலாம். இறால் நல்லா குடல் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை இப்போது சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த இறால் வந்து நல்லா தண்ணி விட்டு வரும், அதனால் இப்போ தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ பாருங்கள், நல்லா இலகி வந்துடுச்சு. இந்த மசாலாவோட சேர்த்து இந்த இறா வேகும்போது இந்த காரம் உப்பு மசாலாலாம் இதில் நல்லா இறங்கும். இப்போ தேவையான அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் இது கொஞ்சமாக வேகட்டும். மூடி போட்டாச்சு. இப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தா நல்லா கிரேவி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதில் தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக சேர்த்து நம்ம தொக்கு மாதிரியும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா கரெக்டான பதத்தில் அந்த கிரேவி திக்னஸில் கரெக்டாக இருக்குது. நாம் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதில் லைட்டாக கொத்தமல்லி தழை தூவி கலந்து விட்டுக்கலாம். இப்போவே நமக்கு கம கமன்னு நல்ல வாசனையான இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கம்மியான ஈஸியான மசாலாவிலேயே நம்ம டேஸ்ட்டான இந்த மாதிரி இறால் கிரேவி செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.